வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கார்டனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்ண அட்டைகள் எதுக்காக பயன்படுத்துகிறாங்க, இந்த வண்ண அட்டையை பயன்படுத்துறது மூலிமா நமக்கு என்ன மாதிரியான நன்மை நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்குது கத்திரி தோட்டம். இந்த கத்திரி தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக இந்த வண்ண அட்டைகள் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்றத இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிறோம், தெரிஞ்சுக்கவும் போகிறோம். சரிங்களா? நிறைய பேருக்கு வந்து டவுட்டாக கூட இருந்திருக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்மிங்கில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு செடி நல்லா வளரும் போது அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தாக்குதல் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஏதாவது ஒரு முயற்சி செஞ்சு நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் அப்படின்னு நினைக்கும் போது பல்வேறு நண்பர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பல்வேறு நபர்கள் வந்து நம்மக்கிட்ட உன்னால் முடியாது, இது உன்னால் செய்ய முடியுமா, இது சக்ஸஸ் ஆகுமா, ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கே அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் பண்ணி காட்டிட்டீங்க அப்படின்னா அப்போவே நான் சொன்னேன் இவர் நல்லா வருவார் அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிருவாங்க. உலகம் இதுதான். அதனால் வந்து நம்ம அதை இது பண்ணிக்க வேண்டாம். இந்த அட்டைகள் எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த அட்டைகளை வந்து நம்ம பயன்படுத்துறது மூலிமா செடிகளுடைய பூச்சி தாக்குதலிருந்து நம்மளுடைய செடிகளை நம்ம தப்பிக்கிறதுக்கான ஒரு வழிமுறை தான். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டோர்ஸ்க்கு போனீங்கன்னாவே மோஸ்ட்லி கிடைக்கும். எங்கன்னா ஆர்கானிக்கான ஸ்டோர்ஸு இந்த உரக்கடையில் கூட உங்களுக்கான கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா எங்கள் கிட்ட கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நாங்கள் கொரியரில் அனுப்பிடுவோம். இந்த அட்டைகளை பயன்படுத்துறது மூலிமா நமக்கு பூச்சிகளில் செடியில் இருக்க செடியை வந்து தாக்க வர பூச்சிகள் இருந்து நம்மளுடைய செடிகளை நம்மளால் பாதுகாத்துக்க முடியும். பாருங்கள், பெரிய தாக்குதல் எதுவுமே இல்லாமல் இருக்குது. செடியில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இலையுமே பெருசாக அஃபெக்ட் ஆகலை, ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஆனால் இந்த அட்டைகளை பயன்படுத்துறது மூலிமா நம்மளுடைய செடிகளுக்கு நிறைய விதமான நன்மைகள் கிடைக்கும். நம்மளுடைய இடை இலைகளை வந்து ரொம்பவே பாதுகாக்குது. நம்மளுடைய உடம்பு நல்லா இருந்தது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், அடுத்தடுத்து ஒர்க்கு பண்ணி நம்மளால் நிறைய விதமான ஒர்க்கு பண்ண முடியும். அந்த மாதிரி இந்த செடியாலையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் நிறைய விதமான ஈல்டு கிடைக்கும். ஓகேங்களா? அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு வழிமுறைகள் தான் இந்த வண் இந்த வண்ண அட்டைகளை நீங்கள் வாங்கிட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய தோட்டத்துக்கு ஏற்ப உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு ஒரு இருபது அடி முப்பது அடி அந்த மாதிரி நீளத்துக்கு நீங்கள் வந்து இந்த அட்டைகளை பயன்படுத்தலாம். இந்த அட்டைகளை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வண்ண நிற அட்டைகள் மஞ்சள், அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கூட இருக்கும், ப்ளூ கூட இருக்குது. உங்களுக்கு என்ன அட்டை தேவைப்படுதோ நீங்கள் கலர்ஸ் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அதன் பிறகு நீங்கள் வாங்கிட்டு வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எண்ணெய் தடவிட்டு அந்த அந்த அட்டைகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கயிறு போட்டு கட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் நிறைய பூச்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த கலரை பார்த்ததுமே வர ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன ஆகும்னா அந்த எண்ணெயிலிருந்து அவ- அவங்களால வந்து ரிலீஃப் ஆக வெளியே போக முடியாது. அது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூச்சி தாக்குதலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கேயே கண்ட்ரோல் பண்ணலாம். இது ரொம்பவே ஈஸியான மெத்தடுங்க. ஸோ நீங்கள் பெருசாக கஷ்டப்படணும், அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்னு இல்லை. உங்களுடைய இடத்துக்கேற்ப உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸை நீங்கள் வாங்கிட்டு உங்களுடைய இடத்துக்கு அந்த செடிகளை வந்து பாதுகாப்புக்கான ஒரு வழிமுறைகள் தான். ஸோ கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சால் நீங்கள் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த அப்டேட் நாங்கள் பண்ணிகிட்டே இருப்போம். விவசாயம் விவசாயம் ரிலேட்டடாக வீடியோஸ் போடலாம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். என்ன மாதிரியான மிஸ்டேக்லாம் நம்ம பண்ணாமல் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சால் நம்மளால் நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும், நிறைய விஷயங்களை செய்ய முடியும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த அட்டையிலுமே எவ்வளோ பூச்சி பூச்சிகள் வந்து கண்ட்ரோல் ஆயிருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம கற்றுக்க முடியும். விவசாய நண்பர்கள் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் தோட்டத்தில் இருப்பார், அவர் வர காசை வச்சுட்டு அடுத்த ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவார். லாபமோ நஷ்டமோ அந்த வேலையை என்ஜாய் பண்ணி பண்ணிகிட்ருப்பார். ஸோ இதுதான் விவசாயம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவர் வெளியூருக்கு பயணம் பண்ணி அங்கேருந்து அவங்க என்னென்ன ஒர்க்லாம் பண்ணிகிட்ருக்காங்க, ஸோ அந்த மாதிரி என்ன புது விதமான மாற்றங்கள் விவசாயத்தில் நடந்திருக்கு அப்படின்ற விஷயங்கள் தெரிஞ்சது அப்படின்னா அவர் இன்னுமே என்ன பண்ணுவார் அப்படின்னா அடுத்த டைம் இந்த தப்பு பண்ணாமல் நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக விவசாய நண்பர்கள் வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ் நடக்குது இப்போல்லாம், நீங்கள் அதை நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ பார்த்துட்டு இருக்குது நீல நிற வண்ண அட்டை. இந்த அட்டையுமே வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ உங்களுக்கு இந்த விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். விவசாய தோட்டம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா லாபம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் நம்ம செஞ்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே நெட்டை ரகம் கத்திரிங்க. ஸோ இந்த மாதிரி விவசாயம் பண்ணும்போது இந்த மாதிரியான வேலைகளையுமே நீங்கள் செய்ய முயற்சி பண்ணுங்கள். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நிறைய பூச்சி தாக்குதலேருந்து உங்களுடைய செடிகளை பாதுகாக்க முடியும். மாடி தோட்டம் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அஞ்சு இல்லை ஒரு ஆறு வண்ண அட்டைகளை பயன்படுத்தினாலே போதுமானது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு கூட நாங்கள் பகிர்ந்துக்க ஆசைப்படுறோம். நன்றிங்க.